Hello friends, welcome to my YouTube channel.
சாதியால் பிரிந்து கிடக்கிற இந்துக்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக முத்துப்பேட்டை ஒன்றிய நகர இந்து முன்னணி 33வது ஆண்டாக நடத்துகிற மாபெரும் வெற்றி விநாயகர் ஊர்வலம் செப்டம்பர் 1ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் சரியாக 2 மணிக்கு படையின் கலக்கலான கொண்டாட்டமாக, இந்து மக்களின் ஒற்றுமை பெருவிழாவாக ஆயிரக்கணக்கான இந்துக்கள் சங்கமிக்கும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெற்றி விநாயகர் ஊர்வலத்தில் பிஜேபியின் முன்னாள் மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை IPS அவர்கள் நிறைவுரையாற்ற இருக்கின்றார்கள். ஜாதி வேறுபாடு இல்லாமல், அரசியல் பாகுபாடு இல்லாமல் அலைகடலென அலைகடலென திரண்டு வாரீர் வாரீரென காவி படை தளபதி, இந்துக்களின் பாதுகாவலர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், பிஜேபியின் மாநில பொதுச் செயலாளர் கருப்பு.